Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோ போன வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதிலிருந்து கண்டினியூவாக எடுத்திருக்கேங்க. அன்றைக்கி ஈவினிங் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து வீட்டில் வந்து ஆடெல்லாம் மேய்ச்சி கட்டிட்டுங்க அம்மா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. தம்பி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டான். அம்மா வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. அம்மா வீட்டுக்கு போனோம்னாவே டைம் எப்படி போகிறதுனே தெரியாதுங்க. ஏன்னா எல்லோரும் பேசிட்டு ஜாலியாக இருக்குங்க. அன்றைக்கி அப்படி தான் பேசிட்டு சாப்பிட்டு அப்புறம் தூங்கிட்டேங்க. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்ருக்கேன். இந்த மூட்டையெல்லாம் நெல் மூட்டைங்க. கீழே வந்து நம்ம காட்டு வெங்காயம், இந்த சைடு வந்து கடலெண்ணெய் ஆட்டி விற்கிற கேனு எல்லாமே இருக்குங்க. இப்போ வந்து காலையில் டீ போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேங்க. பாப்பா ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. கிராமத்து லைஃப்னாவே காலையில் டைம் எல்லோரும் சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. யாரும் படுத்துட்டு தூங்கிட்டு அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலையில் நேரமே எழுந்திரிச்சு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. பாருங்கள் பனி எவ்வளோ பனி இறங்குதுன்னு சொல்லிட்டு காடே ஃபுல்லாக பனிங்க. அங்கே பாருங்கள் மயில் வந்து ஒரு பத்து பாஞ்சு மைலுக்கு மேலே இருக்குங்க. கீழே வந்து நெல்லுங்காட்டில் வந்து அந்த நெல்லெல்லாம் சிந்திருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மயில் பொறுக்கிட்டு இருக்குது. இந்த சைடு எங்கள் பெரியப்பா பாருங்கள், எழுபது வயசுக்கு மேலே ஆகுதுங்க எங்கள் பெரியப்பாவுக்கு. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் காட்டுக்கு வந்துங்க. அந்த நெல்லம் பயிர் அர்த்தத்தில் பயிரெலாம் ஊன்றிருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் சுருட்டி அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாருங்க. டீ எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு டம்ளர்லாம் ஊற்றி வச்சுருக்குங்க. இந்த ரெண்டு மூட்டை வந்து கடலக்காய் மூட்டைங்க. கடலக்காய் அடிக்கிறதுக்காக எடுத்து வைப்பா வெளியே போட்டு வச்சுருக்காரு. அம்மா வீட்டில் வந்தால் மோஸ்ட்லி நான் கீழே தாங்க படுத்துக்குவேன். நம்ம வீட்டில் இருந்தால் ஒரு நாள் கூட கீழே படுக்கவே மாட்டோம். ஆனால் தாய் வீடுனாவே தனி சொர்க்கம் தாங்க. எங்கே படுத்தாலும் அப்படி தூக்கம் வருதுங்க. பெட்ஷீட்டை விரித்து கீழே போட்டு படுத்தவ தாங்க விடிஞ்சு தாங்க எழுந்திரிச்சேன். இங்கே வந்து நெல் எல்லாம் அறுத்தோம் இல்லைங்களா, அந்த பயிரெல்லாம் சுரணை பண்ணி வச்சுருக்காங்க. வெளியே வந்து வெள்ளாடு வந்து ரெண்டு குட்டி போட்டிருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. வெள்ளாட்டு குட்டினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி கீச்சு கீச்சுன்னு கத்துவாங்க. நம்மள பக்கத்தில் போய் உட்காந்தோம்னா நம்மள மூந்து பார்க்கவும் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வெள்ளாட்டு குட்டி மேலே அப்படி ஒரு மனம் மணக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். போய் வெள்ளாட்டு குட்டி கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டுங்க. அம்மா வந்து வெளியடுப்பில் சாப்பாடு செஞ்சுட்டு பாப்பாவுக்கு சுடு தண்ணி காய வைக்கிறேன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டி பையன் பாருங்கள் எந்திரிச்சு வந்துட்டான். வந்ததும் ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்குறமான்னு சொல்லிட்டு அந்த பால் பாட்டில் எடுத்துகிட்டு வாமா போகலாம் வாமா போகலான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அம்மா வீட்டில் இருந்தானாவே ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பான். பாப்பாலாம் மோஸ்ட்லி அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனால் குட்டி பையன் வந்து அதிகமாக அம்மா வீட்டுக்கு வர மாட்டாங்க. பச்சை பயிர் வறுத்து அதை வந்து உடச்சி பருப்பு குழம்பு வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குங்க. ஒரு அடுப்பில் வந்து ரசம் தாளித்து விட்டாச்சு. பருப்பு வந்து வெந்துருச்சுங்க, கடைஞ்சி விட்டுட்டேன். பச்சை பருப்பு வந்துங்க அம்மா அடித்து அதை வந்து புடச்சி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அதை வறுத்து அதுக்கப்புறங்க அதை உடச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு கொஞ்சம் சீரகம், பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தேங்க. வெந்ததுக்கப்புறம் நல்லா கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் மிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து விட்டுட்டேங்க. பெரிய பாப்பா வந்தால் அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டுங்க. அதுக்கப்புறம் தாளித்து விட்டாச்சுங்க குழம்ப.
பெரியம்மும் குட்டி பையனும் பாருங்கள் எப்படி விளாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மூட்டை சந்தில் போய் ரெண்டு பேரும் கொஞ்சம் சந்து தாங்க இருந்துச்சு, அதில் பூந்து உட்காந்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அம்மா பாருங்கள் வெளியடுப்பில் சாப்பாடு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆட்டுக்குட்டி எல்லாம் எப்போ பார்த்தாலும் இப்படி தாங்க வீட்டு வாசலில் வந்து விளாண்டுட்டு இருக்கோம். சின்ன பாப்பா தூங்கி முழிச்சத்துலேருந்து அந்த குட்டிக்கு செயின் போட்டு விடுவோம். அதை கொஞ்சம் கொஞ்சிட்டு நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்த குட்டியை தாங்க வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த மாடு அம்மா வீட்டு மாடு வந்து சினையாக இருக்குங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் பால் கறக்கிற வீடியோ கண்டிப்பாக போடுறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக பால் கறக்கிற வீடியோ நான் க கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேங்க. வீட்டுக்குள்ளே வந்து பார்க்க பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக புளியை மட்டும் கரைச்சி லாஸ்ட்டாக ஊற்றி இறக்கியாச்சுங்க. பாப்பாலாம் ஸ்கூல் கொண்டு போய் விட்டதுக்கப்புறம் ஆடெலாம் மேய்ச்சி கட்டிட்டுங்க. இந்த வீடியோ மதியம் எடுத்துகிட்டு இருக்கேங்க. நம்ம வெ தோட்டத்தில் வெங்காயம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து விற்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஸ்பின்னிங் மில் இருக்குங்க. அங்கே வந்து மதியம் வந்து ஆளுங்க வந்து வெளியே வருவாங்க. மூணு மணிக்கு மேலே ஷிஃப்ட்டு வந்து மாறுங்க. அந்த டைமில் நம்ம வெங்காயம் கொண்டு போனால் எடுத்துக்குவாங்க. பாப்பாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. பாப் பாப்பா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டுங்க வெங்காயத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கே கேட்டுக்கு முன்னாடி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இன்னும் ஆளுங்களாம் வெளியே வரலங்க. வெளியே வந்தால் எடுத்துக்குவாங்க. விவசாயம் செய்யும் போதுங்க இப்படி நேரடியாக நம்ம விற்றோம்னா கண்டிப்பாக லாபம் வந்து நல்லா இருக்குங்க. இது மாதிரி விவசாயம் செய்யும்போது இதை சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம தயங்கவே கூடாதுங்க. தயங்கினோம்னா ப்ராஃபிட் வந்து நம்மளால் பார்க்கவே முடியாதுங்க. நாங்கள் இப்படி தாங்க பாதி வெங்காயத்தை வந்து சேல்ஸ் பண்ணோம். இன்றைக்கி ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் விற்கலைங்க. மீதி வெங்காயம்லாம் விற்றுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க.